Welcome to V L K SAMAYAL. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மருந்து குழம்பு செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு துண்டு சுக்கு எடுத்திருக்கேன், பதினஞ்சு பூண்டு பல்லு தோல் உரிச்சு எடுத்திருக்கேன், மூணு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், இருபது சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு எடுத்திருக்கேன், சிறிதளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு முப்பது பூண்டு பல்லு தோல் உரிச்சு எடுத்திருக்கேன், லெமன் சைஸில் புளி எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம புளியை ஊற வச்சுக்கலாம். கடாயை வச்சு கடாய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிளகு, துவரம்பருப்பு, சுக்கை வந்து ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். சுக்கை வந்து நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கணும். மிளகு துவரம்பருப்புலாம் வந்து நல்லா வறுந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் பூண்டை சேர்த்து ஒரு வாட்டி நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பூண்டில் இருக்க ஈரப்பதம் போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கிக்கலாம். பூண்டை சேர்த்து லைட்டாக வறுத்துட்டோம். இப்போ வந்து தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். கடாயை வச்சு வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டு துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் பொன்னரோவில். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த மசாலாவை அரைச்சிக்கலாம். வந்து பூண்டு, சுக்கு, மிளகு, துவரம்பருப்புலாம் சேர்த்துட்டோம். இப்போ தண்ணியை ஊற்றி நல்லா குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது சின்ன ஸ்பூனுன்றதால ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம மிளகும் சுக்கும் வந்து ரொம்ப காரன்றதால கம்மியாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்து ஒன்று போல் நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். அரைச்ச மசாலா வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா தண்ணியை கரைச்சிக்கணும். இப்போ வந்து நம்ம குழம்பு கொதிக்குது, அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டோம். இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து நல்லா அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம புளியை தண்ணியை கரைச்சி சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்து ஒன்று போல் நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோவிலே கொதிக்கட்டும். ஆயிடுச்சு பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மருந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சுட சுட சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.